அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களே, உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாறுதல்கள் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தில் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. ஏனென்றால் வக்ரகதியில் அவர் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கடந்த 2.5 ஆண்டுகளாக பட்ட சிரமத்தை விட இனி எதிர்கொள்ள வேண்டிய சிரமம் நிச்சயமாக பெரிய அளவில் இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். மேலும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் மும்மடங்கு லாபம் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசி பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அதீத பலத்துடன் உச்ச பலத்துடன் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது அதை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களில் வலிமையான தோஷமற்ற முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் மேச ராசியில் சஞ்சரிப்பது அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அவருடைய சுப பார்வை சிம்ம ராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசிக்கு கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படி அவருடைய சுப பார்வை இந்த ராசிகளுக்கு கிடைப்பதால் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ராகு அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களும் சிரமங்களும் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. கேது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அவர் கன்னி ராசிக்கு சில மாதங்களில் பயிற்சி அடைய போகிறாருங்க. எனவே துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் அவரது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிக்கு அதிசார சனி பெயர்ச்சியாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. மீண்டும் அவர் வந்து மகர ராசியில் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. ஏனென்றால் மகர ராசியும் கும்பராசியும் அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு இடங்களிலும் அவர் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பெருமளவிற்கும் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து விதமான விஷயங்களிலும் குறைய இருக்குங்க. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியிலும் அதிசார சனி பெயர்ச்சி நிகழ்வதால் நல்ல ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். 23/8/2023 முதல் மகர ராசியில் அமர்ந்து பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க சனி பகவான். மீண்டும் கும்பராசியில் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு அமரப்போகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. 1/8/2023 தேதி அன்று கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஆகஸ்ட் மாதத்தின் பிற்பகுதியில் அவருடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் முழு ஆட்சி பலத்திற்கு வருவது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அனைத்து விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. தொழில், உத்தியோகம் என எதிர்பாராத பல சலுகைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக நிலைகளுமே 16ஆம் தேதிக்கு பிறகு மிகுந்த வலுவுடன் இந்த இடங்களில் சஞ்சரிக்க போகின்றன. சுக்கிரனும் வக்ரகதியில் திரும்ப போகிறார், புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். திரும்பினாலும் இரண்டு கிரக நிலைகளும் சிம்மராசியில் தான் சஞ்சரிக்கின்றன. சூரியனும் சிம்மராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரக நிலைகளும் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணைவது நல்ல பலம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலக வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் கன்னிராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. கன்னிராசிக்கு செல்வது செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல தடைகள் விலகி நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தொய்வு இல்லாமல் லாபம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலகுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2.5 தினங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். அந்த தினங்களில் மட்டும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவற்றை தவிர்த்திடுங்க. மற்ற அனைத்துமே பெரும்பாலும் சாதகமாக அமைகிறது என்பதை தான் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறதுங்க. இப்படி 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பானது உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான சிரமங்களும் குறைகிறதுங்க. சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. சிறப்பாக சுப நிகழ்வுகளை செய்து முடிக்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள், வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான யோகம் மிக அதீதமாக கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சென்ற பல மாதங்களாக இருந்த அதிருப்திகரமான ஒரு சூழ்நிலை தற்போது திருப்திகரமாக மாறுகிறதுங்க. திருமணம் உள்ளிட்ட அத்தனை விதமான முயற்சிகளிலும் மிக சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டக ராசியில் மீண்டும் சனி பகவான் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. சின்ன சின்ன தவறுகளை கூட திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரித்தாலும் உத்தியோகத்திற்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாதுங்க. புதிய வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சிறிது பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே அத்தனை விதமான பணிகளிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. நிதி சார்ந்த விஷயங்கள்ல நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க. விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் ஆடம்பரமாக பல நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுதுங்க. சௌகரியமான வாழ்க்கை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்கப் போகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதத்தில் ஒப்பிடுகையில் இந்த மாதம் 1/8/2023 முதல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதிருப்திகரமாக இருந்த விஷயங்களை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏற்கனவே இருந்த பல தடைகள் விலகுகிறது. எனவே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் உச்ச பலம் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுதுங்க. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் அவரது அதிநட்பு வீடான சிம்மராசியில் புதன் வீற்றிருப்பது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கேற்ற நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறதுங்க. துவக்கத்தில் லாபஸ்தானத்திலும் பின்னர் விரயஸ்தானத்திற்கு மாறினாலும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உத்தியோகம், விவசாயத்துறை, தொழில்துறை போன்றவற்றில் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. குருவனகனின் நிலவியும் சிறப்பாக இருப்பதால் ஆடு மாடு கால்நடை வளர்ப்புல மிக சிறந்த லாபம் பெறுவதற்கான முதன்மையான யோக பலன்கள் கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தருணம் முழுவதும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட அற்புதமான பல நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.